வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா kodumudi. Kodumudi ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா காவிரி ஆறு தான். palani க்கு தீர்த்த kavadi எடுக்கிறதுக்காக இங்க அந்த ஆத்துக்கு வருவாங்க. அது மட்டும் இல்லாம உள்ளூர் கோயில்களுக்கும் தீர்த்தம் எடுக்கிறதுக்கு இந்த இடத்துக்கு தான் வருவாங்க. மணல் மேடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அப்படியே வந்தோம் அப்படின்னா வனத்துறையினுடைய அறிவிப்பு பலகை வந்து வச்சிருக்காங்க. அதை கடந்து நம்ம உள்ள போனோம் அப்படின்னா அங்காள பரமேஸ்வரி சன்னதி வந்து இடது பக்கமாக உள்ளது. அது வந்து ஏமகண்டனூர் அப்படின்னு கூட சொல்லக்கூடிய இடம். காவல்துறையுடைய எச்சரிக்கை பிளக்ஸ் வந்து ஒட்டியிருக்காங்க. மது அருந்திவிட்டு கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. இது வந்து ஒரு சின்ன சன்னிதானம் தான். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நந்தி சிலை வந்து அமைக்கப்பட்டிருக்கு, அழகா இருக்கு. வேல்கள்லாம் நடப்பட்டு இந்த இடம் வந்து பாக்குறதுக்கு அழகா இருக்கு. கருப்பணசாமி கோயில் சின்ன சிறிய அளவுல இருக்கு. இங்க ஆலமரம் ஆலமரம் வந்து பாத்தீங்கன்னா பழமை வாய்ந்த ஆலமரங்கள் வந்து நிறைய இருக்கு. இடது பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட். உணவருந்தி விட்டு போடக்கூடிய பாக்குத்தட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா அசுத்தமா இருக்கு. இதை வந்து சுத்தப்படுத்தி வச்சிருந்தாங்க அப்படின்னா இன்னும் வந்து நல்லா இருக்கும். இது பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. இதையும் கடந்து நம்ம இடதுபுறமாகவும் வலதுபுறமாகவும் ஃபாரஸ்ட் வந்து அதிகமா இருக்கு. இதுக்குள்ள சமூக விரோதிகள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு இதை பாதுகாப்பற்ற ஒரு நிலையும் இருக்கு. நீங்க உள்ள வந்து பயணிக்கிற போது உங்களுடைய பாதுகாப்பை நீங்க உறுதிப்படுத்திக்கிங்க. ஆலமரம் வந்து பாத்தீங்கன்னா பழமை வாய்ந்த ஆலமரங்கள், கிட்டத்தட்ட அறுபது எழுபது ஆண்டுகள் ஆலமரங்கள் நீங்க பார்க்கக்கூடிய பார்க்கலாம். ஏன்னா விழுதுகள் அவ்வளவு நீளமா இருக்கு, அதெல்லாம் நீங்க பார்க்கலாம். சின்னதா வந்து விநாயகர் கோயில் இருக்கு முன்னாடி, அதை கடந்து வந்தோம் அப்படின்னு விநாயகர் கோயில் இருக்கு. இதையும் கடந்து நம்ம உள்ள போவோம். தீர்த்தம் முத்திரிக்கும் கலசத்திற்கு தேவையான பூ, கயிறு, துணிகள், மஞ்சள் கயிறு, பக்தர்களுக்கு தேவையான பச்சை காவி வேஷ்டி துண்டுகள், குடிநீர் பாட்டில்கள் மற்றும் பூஜை சாமான்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தற்காலிகமாக சிறு சிறு கடைகள் அமைத்து விற்பனை செய்து வருகிற ஒரு அம்மா வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. காவிரி கரைக்கு வந்துட்டோம். தண்ணி இல்லாத குறைவா இருக்கிறதுனால மணல் பரப்பாக தெரிகிறது. உள்ள வந்த வழிகளுடைய என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸ் இது. தண்ணி குறைவா இருக்கிறதுனால உள்ள வந்து நடுக்கு பகுதியில கடைகள் அமைக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஆறுமுக காவடிகள் அழகுபடுத்தப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது. வெயில் காலம் என்பதால் தண்ணீர் குறைவாக ஓடுகிறது. கொண்டு வரப்பட்ட கலசங்களில் தீர்த்தம் நிரப்பி வைக்கப்பட்டுள்ளது. இத்தீர்த்தத்தை முத்திரித்து கட்டி palani க்கு எடுத்து சென்று பார்க்கும் பொழுது தீர்த்தம் குறையாமல் இருந்தால் நன்மை உண்டாகும், தீர்த்தம் குறைந்தால் தீமை உண்டாகும் என்பது ஐதீகம். முன்பெல்லாம் வாட்டர் பாட்டில்கள் விற்கப்படாத போது இது போன்ற ஊற்றுகள் தோண்டப்பட்டு தண்ணீர் பருகினார்கள். இப்போது தீர்த்தம் முத்திரித்து kavadi முன் வைக்கப்பட்டிருப்பதை பார்க்கலாம். கலசங்கள் தீர்த்தம் முத்திரித்து வைக்கப்பட்டுள்ளது. பூசை முடிந்தவுடன் தீர்த்தம் மற்றும் காவடிகள் palani க்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவோட சந்திக்கிறேன். அதுவரை சேனல் ஸ்டே டியூன் இருங்க. நன்றி, வணக்கம்.